நான் ராஜா கேசவசன். நான் ஆறாம் வகுப்பு ஆ பிரிவு ஆச்சாரிய பால் சமந்தரி ஐடி ஜிப்மர் வளாகத்தில் படிக்கிறேன். நான் இப்போது கிழவனும் கடலும் என்ற கதையை வாசிக்கப் போகிறேன். இயற்கைக்கும் மனிதனுக்கும் இடையே நடந்த போர்தான் இந்த கதை. இந்த கதை நாயகன் சாண்டியாகோ, வயது முதிர்ந்த மீனவர். ஆமா, முன்பெல்லாம் கடலுக்கு சென்றால் மீன் இல்லாமல் நிலத்திற்கு வரமாட்டார். ஆனால் கடந்த 84 நாட்களாக ஒரு மீனும் சிக்கவில்லை. மனோலின் என்ற சிறுவன் மீன் பிடிக்க கற்றுக்கொள்ள முதல் 40 நாட்கள் அவர் கூட வந்தான். அவன் அவருக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுத்து மற்றும் பேச்சு துணையாகவும் இருந்தான். அவரோடு கடலுக்கு போனதால் ஒரு மீனும் கிடைக்கவில்லை என்று அவனை வேறு படகுக்கு அனுப்பி வைத்தனர் அவரின் பெற்றோர்கள். இப்போது நாம் தனியாக தான் செல்ல வேண்டியதாக இருக்கிறது. அன்று 80 இக்காவு அன்று 84வது நாள். எனக்கு மீன் கிடைக்கவே கிடைக்காது என்று எல்லோரும் சொல்கின்றார்கள். அதை நாம் மாற்றி காட்ட வேண்டும். தனியாக வந்திருக்க கூடாது. பேச்சு துணைக்கு மனோலின் இருந்திருந்தால் எவ்வளவு நல்லா இருந்திருக்கும், எவ்வளவு நல்லா இருந்திருக்கும். நன்றி, வணக்கம்.